கிட்டத்தட்ட பாதி தூரம் போக ஆரம்பிச்சோம். காஞ்சிபுரம் போவதா அல்லது ரிட்டர்ன் வருவதா என்று சொல்லி பலவிதமான போராட்டத்திற்குள்ளாக இருக்க ஆரம்பித்தோம். பாஸ்டருடைய சரீரத்தை அவ்வளோ ஒரு பலவீனமாக இருக்க ஆரம்பித்தது. ஆனாலும் அந்த ஊழியத்துக்கு வாக்கு கொடுத்தேன் என்று சொல்லி அதே பலவீனத்தில் நாங்கள் கடந்து போனோம். தேவனுடைய கிருபையினால 2 நாள் அந்த இடத்துல ஆசீர்வாதமாய் கர்த்தர் கூட்டத்தை நடத்தி கொடுத்தார். போன உடனே பாஸ்டர் பார்த்து சொன்னார், ஐயா என்னால் செய்தி கொடுக்க முடியாது, இந்த இடத்துல ஆராதிக்க முடியாது, தயவு செய்து நீங்க அதை செய்யுங்க என்று சொல்லி பாஸ்டர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், ஐயா நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லி உட்கார்ந்த விட போதும், நான் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் ஆயத்தப்படுத்தேன் என்று சொல்லி. ஆனால் அன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் பலமாய் அந்த இடத்துல கூட்டத்தை நடத்தி கொடுத்தார். நம்ம அருமையான பாஸ்டர் இருக்கின்றார். அவர் ரெண்டு வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Praise the Lord. உலகத்தில் அநேக தகப்பன்மார்கள் இருக்கலாம். ஆனால் என் தகப்பன் பிஷப் ஆண்ட்ரூ ராஜ்குமார் அவர்களைப் போல நான் இது நேற்று கேள்விப்பட்டதிலிருந்து நாங்கள் என்ன செய்யுதுன்னு தெரியல. இந்த பெங்களூர் பட்டணத்தில் ஃபேஸ்புக் மூலமாக பார்த்து என்னை அழைத்து பயன்படுத்தின ஒரு உன்னதமான தலைவன். இந்த வைன் பிரான்ச் மினிஸ்ட்ரிஸில் இருக்கிற எல்லாரும் அருமையான தகப்பனை நேசிக்கிறீங்க. பாஸ்டம்மா, பிள்ளைங்க, தாயார் எல்லாரையும் நான் பார்க்கும்போது ஆனந்த் பாஸ்டர், ஆனந்த் பாஸ்டர் என்று சொல்லி என் அன்போடு இந்த பெங்களூர் பட்டணத்தில் அதிகமாக நேசித்தவர். பாஸ்டர் உதய் பாஸ்டர் சொன்னது போல காஞ்சிபுரம் சென்னை பட்டணத்தில் அவர் வரும்போது ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் ஐயா மூலமாக கொடுத்தார். அநேகருக்கு விடுதலை, அநேகருக்கு அற்புதம். நான் ஒன்று மட்டும் சொல்றேன், இந்த ஒரு தகப்பனை உண்மையாகவே சொல்றோம். நாங்கள் எங்கள் ஊழியத்தில் எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறோம். என்னோடு கூட 7 பேர் வந்திருக்கிறோம். நாங்கள் காலையில் 5 மணிக்கு கிளம்பணும், இப்போதான் இங்கே வர முடிஞ்சது. அருமையான தகப்பனை நாங்கள் இழந்து நிற்கிறது. நாங்களும் வைன் பிரான்ச் மினிஸ்ட்ரியில் ஒரு குடும்பம் தான். அவர் என்னிடத்தில் காட்டின அன்பு இதுவரைக்கும் என் வாழ்நாள் முழுவதும் யாரும் என்கிட்ட காட்டல. நான் கடைசி வரைக்கும் அருமையான ஐயா குடும்பத்துக்கும் ஊழியத்துக்கும் ஒரு நன்றி உள்ளவனா இருப்பேன். நான் உள்ளத்திலிருந்து சொல்றேன். ஏன்னா இங்க இருக்கிற பாஸ்டர் சொன்னது போல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கடந்த நாட்கள் அவர் என் மேல காட்டின அன்பு. ஒரு சரணத்தை மட்டும் நான் பாட விரும்புகிறேன்.
பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ, பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ, என் இன்ப இயேசுவை நான் என்று காண்பேனோ, பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ, பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார். ஓட்டத்தை ஜெய விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவே. விசுவாச பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேன். பரலோக பிதாவே, அடியான் உம்முடைய ஊழியக்காரனா என் அன்பு தகப்பன் பிஷப் ஆண்ட்ரூ ராஜ்குமார் ஜெபிக்கிறேன். இந்த பெங்களூர் பட்டணத்துல தரிசனத்தோடு திட்டத்தோடு ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி பல உலக நாடுகளில் இருக்கிற எல்லாருடைய இருதயத்தில் இருக்கும்படியான ஒரு நல்ல குணத்தை கொடுத்து ஒரு தெய்வ ஊழியர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அருமையான பிஷப்பை இந்த உலகத்திற்கு நீர் காண்பித்த தயவுக்காய் நன்றி. பாஸ்டர் அம்மாவுக்காக செபிக்கிறோம், பிள்ளைங்களுக்காய் செபிக்கிறோம், தாயாருக்காய், சபை மக்களுக்காய், இங்க இருக்கிற ஊழியர் எல்லாருக்காக செபிக்கிறோம். இங்க வந்திருக்கிற எங்கள் BMM ஊழியத்தில் இருக்கிற எல்லாருக்காக செபிக்கிறோம். ஆறுதல் படுத்தும், ஆற்றி தேற்றும், தொடர்ந்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.